ஏதாவது ஒரு சம்பவங்கள் ஏதாவது ஒரு கட்சியில நடக்குதுன்னா அது வைரல் ஆகும். ஆனா இந்த கட்சியில நடந்தா மட்டும் ஐயோ ஐயோ அப்படின்னு சொல்லி லப லப லபன்னு எல்லா கட்சிகளும் அடிச்சுக்குது, எல்லா ஊடகங்களும் அடிச்சுக்குது. அந்த மாதிரியான ஒரு விஷயம் தவெக, அதாவது தாவேக்காவில இது நடக்குதுன்னா அவ்வளோ ஒரு ஃபேம் ஆயிடுது அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பினர், அவங்க உறுப்பினர்கள் எல்லாரும் சொல்லியிருந்தாங்கல்ல, அதை நிஜமாக்குற மாதிரி தான் ஊடகங்களும் சும்மா ஏதாவது ஒண்ணு வாய சவடா இருக்காது பேசணும் அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க. சோ அந்த அடிப்படையில பார்க்கும்போது டிவிகேவில வைஷ்ணவி அப்படிங்கிறவங்க ஒருத்தவங்க விலகிட்டாங்க. இந்த இஷ்யூ எந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கத்தை எல்லாரும் மத்தியிலும் உருவாச்சு அப்படிங்கிறது தெரியும். ஐயோ வைஷ்ணவி போயிட்டாங்க, அவங்கதான் அவங்க அங்க பெரிய ஆளு, அவங்க இல்லாம போயிட்டாங்க, அப்ப கட்சி வந்து புரள போகுது, அப்புறம் கட்சி வந்து உருள போகுது அப்படிங்கிறாங்க. அவங்க பேசுறதா நியாயமான்னு பார்த்தா அப்படி பார்க்கும்போது அதிமுகவுல செந்தில் பாலாஜி இருந்தாரு, அதிமுகவுலதான் சேகர் பாபுவும் இருந்தாரு. சோ இவங்க எல்லாருமே திமுகவுக்கு தன்னுடைய வளர்ச்சி வேணும் அப்படிங்கிற காரணத்தினால அவங்க அங்க போய் ஜம்ப் அடிச்சாங்க. அப்போ அதிமுக மூழ்கி போச்சா, திமுக மூழ்கி போச்சா? அப்ப திமுகவுல பல பேர். சோ இது வந்து ஒருத்தவங்க வராங்கிறதுனால ஒரு கட்சியை மொத்தமா டம்ப் பண்ண கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் சொல்ல வரேன். சோ இந்த கட்சியில மட்டும் எல்லாமே தொட்டா குத்தம், உட்கார்ந்தா குத்தம் அப்படிங்கிறது விஜய் அவர்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு. சோ நூல் நிலையில Just miss ல பா தப்பிச்சுட்டா இருப்பா அப்படின்னு சொல்ற மாதிரியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு பிரிவுகள் பல போடப்பட்டிருக்கு. ஒய் பாதுகாப்பு எதுக்காக அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதிகமா இருக்கு. ஒய் பிரிவு பாதுகாப்பு ஒரு பக்கம், பவுன்சர்ஸ் ஒரு பக்கம், இத்தனை பேர் இருந்தோம் ஒரு நபர் குடு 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 குடுன்னு சால்வை தூக்கிட்டு விஜய் அவர்களை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரசிகனா தொண்டனா தாவேக்காவில இருக்கிறாரு அப்படிங்கறதுனால வேகமா வராரு. சோ அவர் ஓடி வந்ததை பார்த்துட்டு ஒருத்தர் கன்னை வந்து ஷூட் பண்றதுக்கு வந்துடுறாரு. தலை பக்கம் அது போதும், பட் அவரை வந்து இவர் யாரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் விட்டுடுறாங்க. சோ இது நடக்கும்போது அதை மட்டும் முட்டை போட்டு அதாவது ரவுண்ட் பண்ணி ஹம் பாத்தீங்களா ஒரு வைப்பிரிவு எதுக்கு கொடுத்தோம் பாருங்க, பொதுமக்களை ஷூட் பண்ண பாக்குறாங்க ஷூட் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஒரு விமர்சனம் அந்த கட்சியின் மேல அந்த நபரின் மேல வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. சோ இது வந்து இப்ப என்ன பண்றாங்க, நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன, சரி ஓகே நம்ம குடுகுடுன்னு ஓடி போய் அவர் ஒருத்தர் இருக்காருல்ல அவர்கிட்டே கேட்போமே அப்படின்னு சொல்லி அந்த மனுஷன் கிட்ட போய் கேக்குறாங்க. அவர் பாருங்களேன் ஒண்ணுமே நடக்காத மாதிரி, எனக்கு வந்து அவரை பார்த்தது ரொம்ப பெரிய சந்தோஷம், ஆஹ் எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, வரப்பிரசாதமா நான் கருதுறேன் அவரை மீட் பண்ணிட்டு வந்ததை, விஜய் அவர்களை நேர்ல பாத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்த தாண்டவம் மாறுறாரு. அவர் அவ்வளவு ஹாப்பியா இருக்காரு. சோ அவரு வந்து ஊடகங்களுக்கு எந்த விஷயமும் போடாத, தீனி போடாத காரணத்தினால அந்த விஷயம் அப்படியே சப்புன்னு முடிக்கப்பட்டுச்சு. இது வந்து பாதுகாப்பு நியமத்தம் தான். சோ இந்த காரணத்தினால மட்டும்தான் பண்ணாங்க. ஏன்னா அவ்வளவு பெரிய ஒரு செலிபிரிட்டி, அவர் பாலிடிக்ஸ்ல இருக்காரு, ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு பார்க்கணும்னு பல ஆசைகள் இருக்கும். சோ இதுல வந்து நான் உள்ள வரும்போது யாரா இருந்தாலும் அப்படிதான் பண்ணுவாங்க, அதை ஏன் பெருசா எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னதுனால இப்போ ஊடகத்தினுடைய வாயில விஷத்தை ஊத்தி நீ மூணு வாய அப்படின்னு சொல்லி அடக்கி விட்ட மாதிரி டிவிகே நபர்கள் எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு அவர் சொன்னது. சோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஒரு கட்சி வளருது அப்படிங்கும் போது பொதுவா வந்து கட்சின்னு விட்டுருங்க, ஒரு மனுஷனா இருக்கும்போது வளரும் போதே பல பிரச்சனைகளை ஒரு இன்னல்களை ஃபேஸ் பண்ணி தான் வளர்றான். ஸோ கட்சியெல்லாம் அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் அப்படி இப்படி தட்டி விட்டு போகணும் அப்படின்றது தான் பல பேருடைய ஒரு விருப்பமா இருக்கும். ஸோ இது கரெக்ட் தானே அப்படின்னு நீங்களும் நினைக்கிறீங்களா? ஸோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.